ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் Astro KS IYENGAR இன் பணிவான நமஸ்காரங்கள்.
வார பலன் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, அதை தவிர இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்க்கலாம். ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் சூரியனும் கேதுவும், துலாத்தில் புதன் சுக்கிரன், கும்பத்தில் சனி வக்ரம், ராகு மீனத்தில். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா இருபத்தி அதாவது தமிழ் இருபத்தி ஒன்று, ஆங்கிலம் ஏழாம் தேதி ஏழு பத்து அன்னைக்கு கார்த்தால புதன் கிரகம் புதன் கிரகம் தன்னுடைய கன்னியா ராசியிலிருந்து அடுத்து உள்ள துலா ராசிக்கு பெயர். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்திலிருந்து சதய நட்சத்திரம் கும்பராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சார நிலை இது. சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னா, இந்த வாரம் மொத்தமே விசேஷம்தான். ஏன்னா நவராத்திரி வாரமாக இருக்கிறது. மூணாம் தேதியிலிருந்து நவராத்திரி ஆரம்பிச்சுடுத்து. முதல் மூன்று நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது துர்க்கை அம்மனுடைய வழிபாடு மிகவும் ஏற்றமான காலகட்டம். அதற்கு பிறகு மூன்று நாட்கள் வந்து லக்ஷ்மி, அதற்கு பிறகு மூன்று நாட்கள் வந்து சரஸ்வதி, அப்படி வந்து ஒம்பது நாட்களும் ஒம்பது மூன்று இவர்களும், அதாவது துர்கா, ச லக்ஷ்மி, சரஸ்வதின்னு மூன்று தெய்வங்களையும் அதீதமாக கொண்டாடக்கூடியது. அதற்கு பிறகு விஜயதசமி கடைசி பத்தாவது நாள். இந்த வாரத்தில் பார்த்தலையானால் விஜயதசமி வருது. பெரிய ஏற்றமான காலகட்டம். புதுசாக வந்து அக்ஷர அபியாசம், அதோட புதுசாக என்ன பூஜை போடுறது, அதாவது வியாபாரத்திற்கு ஸ்தலத்தை ஓப்பன் பண்ணுறது, புதிய விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது, இது எல்லாமே இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய காலகட்டம். பெரிய ஏற்றமான வாரம். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா சஷ்டி திதி வருது. ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சஷ்டி திதி. சஷ்டி விரதம் வளர்பிறை சஷ்டி வேறு. அதனால் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை பிராப்தி ஏற்படும்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து சஷ்டி திதி விரதம் இருக்கிறவங்க முருகனுக்கு வேண்டிட்டு இருக்கிறதன் மூலியமாக அவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும்.
இதுவும் வளர்பிறை சஷ்டி, கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கே வந்து சரஸ்வதி பூஜை சரஸ்வதி பூஜை அதுக்கு அடுத்தது அடுத்த நாள் பார்த்தோம்னா வைஷ்ணவ சரஸ்வதி பூஜைன்னு போட்டிருக்கோம். என்ன ஒரே ஒரு வித்தியாசம் அப்படின்னா, அதாவது அஷ்டமி கார்த்தால் ஆரம்பிக்கணும். எந்த ஒரு திதியும் அன்றைக்கி கார்த்தால் ஆரம்பித்ததுலேருந்து இருந்ததுன்னா மட்டும்தான் வைஷ்ணவ திதியாக எடுத்துக்கொள்கிறேன். அதனால் பார்த்தேனால் சரஸ்வதி பூஜைக்கு ஸ்மார்த்த சரஸ்வதி பூஜை, வைஷ்ணவ சரஸ்வதி பூஜைன்னு ரெண்டு நாள் காட்டும். அதே மாதிரி ஸ்மார்த்த விஜயதசமி, வைஷ்ணவ விஜயதசமின்னு ரெண்டு நாள் காட்டும். அதே மாதிரி பார்த்தாலேயானால் விஜயதசமி அன்னைக்கு எல்லா விதமான ஆயுதங்கள், பொருட்கள், எல்லா விதமான விஷயங்களும் உங்களுடைய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கைக்கு உபயோகப்படுறது, உங்களுடைய வாழ்வியலில் வந்து அது கலந்து இருக்கக்கூடியது. அதை தவிர வந்து உங்களுக்கு எதுவும் ஹெல்ப்பாக இருக்கக்கூடியது, அதன் மூலியமாக பொருள் ஈட்டக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதற்கு பூஜை போடுவதும், வண்டி வாகனங்கள், இந்த இது கூர்மையான பொருட்கள், வஸ்துக்கள், இது எல்லாத்துக்குமே வந்து அன்றைக்கி வந்து பூஜை போடுறதும் எல்லாமே நல்லபடியாக இருக்கணும்னு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணுறதும், எல்லா விதமான விஷயங்களும் வெற்றிக்காக நல்ல வழி வகுக்கணும்னு வேண்டிக்கிறதும் இந்த விஜயதசமி ஆயுத பூஜையினுடைய வாழ்த்துக்களையும் என்னுடைய மூலமாக நான் இப்பொழுது உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறேன். இந்த வாரம் பார்த்தாலேயானால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஏகாதசி, வைணவர்களுக்கு ஒரு பெரிய விசேஷமான நாள். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா வியாழ அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஏகாதசி வருது, உபவாசம் இருப்பாள். அன்றைக்கி வந்து அந்த உடைச்ச அரிசியில் சுஜ்ஜி மாதிரி பண்ணி சாப்பிட்றதும், அதை தவிர வந்து ஜீரா பிரசாதம் சாப்பிட்றதும், அதாவது வயசானவா உடல் நலத்தில் சற்று பாதிக்கப்பட்டவங்க, அதாவது இப்போ பேஷண்ட்டாக இருக்கிறவங்க, கர்ப்பிணி பெண்கள், இவாளுக்கெல்லாம் வந்து எக்ஸப்ஷன்ஸ் இருக்கும். இருந்தாலும் அவள் இருக்கணும் பிரியப்பட்டாலேயானால் இந்த மாதிரி விஷயங்களை ஒரே ஒரு வேளை சாப்பிட்டுட்டு இருக்கிறது பெரிய விசேஷம். அதை தவிர சகஸ்ரநாமம் கேட்டுட்டு இருக்கிறதும், அதை தவிர பெருமாளுக்கு உண்டான நாம சங்கீர்த்தனை பாடுறதன் மூலியமாகவும் நல்ல ஏற்றம் கிடைக்கும். அதுவும் ஏகாதசி அன்னைக்கு. சரி, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாவது ராசியில் சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம். சந்திரன் என்பவர் மதிகாரகன். அவர் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரைக்கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுக்களுக்கு கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும்.
சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் இந்த யூடியூப்பில் கீழே ஸ்க்ரா ஸ்க்ராலிங்கில் வரும். என்னுடைய மொபைல் நம்பர். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய நேம், அதாவது பெயர், உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர், உங்களுடைய டேட்டு, பிறந்த நே தேதி, மாதம், வருடம், பிறந்த இடம், அதாவது எந்த ஊரோ அந்த ஊர், பிறந்த நேரம், இது மட்டும் எங்களுக்கு அனு எனக்கு அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்னன்று சொல்கிறேன். அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்றதை முதல்ல பார்க்குறேன். ஏன்னா முக்கால்வாசி ஜாதகம் நான் பார்த்தது எல்லாமே வந்து சந்திரனோட சந்தி இருக்குது, ச அதாவது நட்சத்திர பாத சந்தி இருக்குது, அதை தவிர லக்ன பாத சந்தி இருக்குது. அதாவது மிருகசீரிஷம்னு சொல்லிட்டு ரிஷப ராசின்னு நினச்சின்னு இருப்பா, மிதுன ராசியாக இருக்கும். அது மாதிரி சந்தியில் இருக்கிறதுனால எந்த ராசி அவள் அர்ச்சனை பண்ணுறான்றதே தெரியாது. அதற்கேற்ற மாதிரி அவளுடைய தசாபுக்தியும் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்காது. ஏன்னா இவ நினச்சின்னு இருப்பா இந்த ராசிக்கு உண்டானது, அதாவது துலா ராசி விசாக நட்சத்திரம்னு நினச்சின்னு இருப்பா. ஆனால் வந்து விருச்சிக ராசி விசாக நட்சத்திரமாக இருக்கும். அதனால் இந்த பர்டிகுலர் கிரகம் வந்து நல்லபடியாக இருக்கும், ஏற்றத்தை கொடுக்கும்னு நினைப்பா. துலா ராசிக்காரர்களுக்கு குரு அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்காமல் இருப்பார். ஏன்னா மூணு ஆறுக்கு உண்டானவர். அவர் ஒரு இன்னொரு மறைவு ஸ்தானமோ ஆபோகலி ஸ்தானத்திலோ இருந்தால் ரொம்ப நல்லது. ஆனால் அவர் அவர் வேலை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துட்டார்னா கஷ்டம். அதனால் வந்து சந்தி இருக்கிறத முதல்ல பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான ஜாதகத்தை போட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம், இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன ஏதுன்றதை அலசி ஆராய்ந்து உங்களுக்கு தொடர்புக்கு தொடர்புல, அதாவது ஆன்லைன் கன்சல்ட்டிங்கோ இல்லைன்னா நேராக வந்து பார்க்கணும்னா அப்பாயின்மெண்ட் முன்னாடி எடுத்துகிட்டு வாங்கும். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புதன் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சுக்கிரனோட சேர்ந்திருக்கார். ஆட்சி, அதாவது சுக்கிரன் ஆட்சி பெற்று போயிருக்கார். அதை தவிர புதனும் சேர்ந்திருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா புதனும் சுக்கிரனும் இருக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுக்க போகிறது. நாலு அஞ்சு அதிபதிகள் சேர்ந்திருக்கிறதும் ஒரு திரிகோண கேந்திர அதிபதிகள் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இதனால் வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம், உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஒன்பதாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்துல, அஞ்சாம் அதிபதியும் அஞ்சாம் இடத்துல, உங்களுடைய ராசிநாதனும் அஞ்சாம் இடத்துல மிகப்பெரிய யோகத்தை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ராசியிலேயே செவ்வாய் இருக்கிறதுனால புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் வந்து பார்த்தோம்னா நல்ல லாபம் வரக்கூடிய வாய்ப்பு, மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் ஒரு மாற்றங்கள் வரும். ராகு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால இருக்கிற தொழிலை விட்டு வேறு ஒரு தொழில் மாற்றத்துக்கு போய் வே போக வேண்டிய கட்டாயத்துக்கு கொண்டு போகும். தொழிலில் ஸ்திரத்தன்மை இருக்கும். அதை தவிர வந்து எம்என்சி கம்பெனி எந்த மாதிரியான கம்பெனியில், அதுவும் வந்து இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஐடி ப்ரொஃபஷனல்ஸில் இருக்கிற வாளுக்கெல்லாம் வந்து எம்என்சியில் ஜாப் இப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் மல்டிநேஷ்னல் கம்பெனிஸில். அதை தவிர பார்த்தாலேயானால் அந்த அக்கௌண்ட்ஸ், காமர்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களில், அக்கௌண்டிங்கில், ஆடிட்டிங்கில் இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிற வாழ்க்கை பெரிய ஏற்றம் கிடைக்கும். புத்தகம் சம்பந்தமாக புத்தகம் எழுதுறது, புத்தக கலைஞர், புத்தகத்தில் வரையிறது, இந்த மாதிரியான இது பார்த்தாலேயானால் புத்தகம் சம்பந்தமான விஷயங்கள். அதை தவிர பார்த்தோம்னா லைப்ரரி வச்சுருக்கிறது, பேப்பர் இது அட்வர்டைஸ்மெண்ட்டு அந்த மாதிரியான விஷயங்கள், டெக்னிக்கல் இதுவில் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் ஒர்க்கிங், இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கலைத்துறையில் பார்த்தீங்களேயானால் இந்த ஆர்ட் டைரக்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வாழ்க்கை பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவின் மூலமாக உங்களுக்கு சுப செலவுகள் வரும். அதோட பார்த்தீங்களேயானால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு செலவுகள் இருந்து கொண்டே இருக்கும். நல்ல சுப செலவுகளாக இருக்கும். புதிய இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது, கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா இந்த வாரம், அதாவது பதிமூணு அதாவது ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் நீச்சம் பெற்றிருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால பெரிய ஏற்றம். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். அதை தவிர பார்த்தோம்னா வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. அதை தவிர ப பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. போட்டியில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இது பத அதாவது இது வந்து ஒன்பதாம் தேதி கார்த்தால ஒரு ஒன்றரை ஒன்றரை ரெண்டு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். அதற்கு பிறகு வந்து உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் வரார். செவ்வாயும் சந்திரனும் ஏழாம் இடத்தில் சமசப்தம பார்வையில் இருக்கிறதுனால சந்திர மங்கள யோகம் வருது. சந்திர மங்கள யோகத்தின் மூலியமாக என்ன அப்படின்னா உங்களுக்கு திடீர் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு. திடீர் சொத்துன்னு சொல்லும்போது புதுசாக வீடு வாங்குறது, ஃப்ளாட் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு ஃப்ளாட் விற்கிறது, இதெல்லாம் வந்து திடீர்னு நடக்கும். ஹையர் ரேட்ஸுக்கு ஃப்ளாட்டு போகிறது, இவ்வளோ நாளாக விற்காமல் இருந்த ஃப்ளாட் வந்து நல்ல பெரிய அளவு ரேட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் அதாவது பதினொன்றாம் தேதி காலை ஒரு எட்டு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அதாவது எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். எட்டாம் இடத்துல போகும்போது சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். அதுவும் இப்போ வந்து சனி வக்கரகதியில் இருக்கிறதுனால அந்த அளவு ஏற்றம் கிடையாது. யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, எனக்கு ரொம்ப தெரிஞ்சவர், நான் சொல்கிறத அவர் கேட்பார், நீங்கள் சொல்கிறத அவர் கேட்பார்னு லூஸ் டாக்ஸ் விட்டு மாட்டிக்காதீங்க, பிரச்சனைகளில் வரும்.
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். ஒன்பதாம் இடத்துல போகக்கூடிய சந்திர பகவான் சனியோடு சேர்ந்திருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம். ச ஏன்னா சனி ஏற்கனவே வக்கரத்தில் இருக்கார். சனியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால கண்டிப்பாக குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு லக்கு இந்த வாரத்தில் வந்து அந்த ரெண்டு நாட்கள் ஃபேவர் பண்ணாது. அதாவது எண்ணிலிருந்து அப்படின்னா பதிமூணாம் தேதியிலிருந்து பதி பதினஞ்சாம் தேதி மாலை, அதாவது மாலை ஒரு காலை ஒரு நாலரை அஞ்சு மணி வரலும் பார்த்தாலேயானால் உங்களுக்கு பாக்கியங்கள் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மேல் படிப்புக்கு பார்த்துட்டு இருந்தால் சிறு சிறு செலவுகள் கொஞ்சம் அதிகமாகி தான் மேல் படிப்பு கிடைக்கும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் வந்து நவராத்திரி திருவிழா நடந்துட்டு இருக்கிறதுனால போய் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அங்கே ஒரு துளசி மாலை போட்டு வர்றதன் மூலியமாக வெங்கடேச பெருமாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, துளசி மாலை ஒன்று போட்டு வாங்க. உங்களுடைய வாழ்வில் பெரிய பொற்காலமாக இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.